தமிழகத்தோட புதிய துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் முக்கியமான அறிவுரைகள் எல்லாம் வழங்கியிருக்காராம். இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் mk stalin அவர்கள் தன்னுடைய மகனுக்காக என்னென்ன விஷயங்கள் சொன்னாரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். துணை முதலமைச்சரா udhayanidhi அவர்கள் பதவி ஏற்கணும் அப்படிங்கிறது இப்ப இருக்க கனவு கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்தே நிறைய பேர் வந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் கிட்ட கோரிக்கை வச்சுட்டே தான் இருந்தாங்க. அதாவது udhayanidhi stalin அவர்களுக்கு இந்த ஒரு பொறுப்பை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வரா பதவியேற்க இன்னைக்கு 3:30 மணிக்கு வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆளுநர் மாளிகையில தான் பதவியேற்கிறாரு. ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள்ல சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், துணை முதல்வர்னு அசுர வேகத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு udhayanidhi அவர்களும். இந்த அறிவிப்பு வெளியானதுமே முதலமைச்சர் mk stalin அவரை பார்த்து வாழ்த்துக்களையும் வாங்கியிருக்காரு. துணை முதல்வர் பதவி குறித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட பெருமை மிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா பணியாற்றுவதற்கான வாய்ப்பை நமக்கு அளித்த கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்களை பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர்களுடன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றோம். துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது பதவி கிடையாது, பொறுப்பு. இதை உணர்ந்து தமிழ்நாட்டு மக்களோட ஏற்றத்துக்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த பாதையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டலில் சக அமைச்சர் பெருமக்களோடு இணைந்து பணியாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் mk stalin அவர்களும் இதுக்கு முன்னாடியே udhayanidhi stalin அவர்களை சந்திச்சு மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணும், நம்ம இந்த பொறுப்புல எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களுமே சரியா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து udhayanidhi stalin அவர்கள் கிட்டையும் பேசியிருக்காங்களாம். ரொம்ப நாளா யோசிச்சு முடிவெடுத்ததான் முதலமைச்சர் mk stalin அவர்களும் இந்த ஒரு பொறுப்பை இப்ப வந்து udhayanidhi stalin அவர்கள் கிட்ட கொடுத்திருக்காராம். நீங்க ஒவ்வொரு விஷயங்களுமா கத்துக்கிட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிதான் ஒவ்வொரு பொறுப்பா வந்து அவர்கிட்ட கொடுத்து அந்த வேலைகள் எல்லாம் சரியா செய்யறாருன்னு பார்த்துதான் இப்ப இந்த பதவியை அவருக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. நம்ம சார்பாகவும் udhayanidhi stalin அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.